ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான பீர்க்கங்காய் கொஸ்து எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் கொஸ்து செய்கிறதுக்கு 3 பெரிய பீர்க்கங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த பீர்க்கங்காய் தோலை கூட வச்சு நீங்கள் சட்னி செய்யலாம். இன்றைக்கி நம்ம கொஸ்து செய்ய போகிறோம். பீர்க்கங்காய் வச்சு நிறைய பேருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ அதனால் கொஸ்து மாதிரி பண்ணி பாருங்கள், வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இப்போது நல்லா தோலெல்லாம் சீவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இன்றைக்கி இதை நம்ம குக்கரில் தான் போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் இது போல் ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணாமல் இது போல் ஒன்று ரெண்டுமாக கட் பண்ணி குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பீர்க்கங்காய் கொஸ்து வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. இந்த கொஸ்துக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கொஸ்துக்கு தேவையான தக்காளி 2 தக்காளி, அதுவுமே சும்மா லைட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஆறு பல்லு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதி வருது பார்த்திங்களா? இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கு அப்புறமா நம்ம குக்கரோட லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 விசில் வரையும் வச்சுக்கோங்க. நல்லா வெந்துடும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இட்லியும் ஊற்றி எடுத்துடலாம். ஆவி பறக்க இட்லிக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து வந்துடுச்சு பீர்க்கங்காய் கொஸ்து. இதை நல்லா நம்ம கடைஞ்சிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சிலையும் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் மிக்சியில் போடுறேன். அதனால் தண்ணியெல்லாம் இழுத்துட்டு அதை நல்லா இது போல் ஒன்று ரெண்டுமா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். இதுக்கு தாளிப்புக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுப்பு போட்டு தாளித்து அதில் ஆட் பண்ணிவிட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயே ஒரு பாதி அளவு ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் இது ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷம் போல் கலந்து எடுத்திங்கன்னா நம்மளோட பீர்க்கங்காய் கொஸ்து ரெடி ஆகிடுச்சு. அதோட சுட சுட இட்லியோட இந்த கொஸ்தியும் வச்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.